பதில் police மா அதிபராக சிரேஷ்ட பிரதி police மா அதிபர் பிரியந்த விஜயசூரிய நியமிக்கப்பட்டிருக்கிறார். கொழும்பு கோட்டை ஜனாதிபதி மாளிகை அண்மித்திருக்கக்கூடிய பகுதி உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்தது. அது மக்கள் பாவனைக்காக விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பான் நாட்டினுடைய அரசாங்கம் ஸ்ரீலங்காவுக்கு இப்போது உதவ முன் வந்திருக்கிறது. விடிகாலை 12 மணியோடு விசா வழங்கக்கூடிய நடைமுறையிலே மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சொகுசு வாகனங்கள் காலிமுகத்தில் இருக்கிறது. அவை எல்லாமே அத்தியாவசிய சேவைகளுக்காக பயன்படுத்துவதற்கான அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. உலக வங்கி ஸ்ரீலங்காவுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக இப்போதைக்கு அறிவித்திருக்கிறது. அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் வகையிலே மீனவ சமூகத்திற்கு எரிபொருள் மானியம், பெரும்போகத்தில் விவசாயிகளுக்கு வழங்கப்படக்கூடிய உர நிவாரணம் 15,000 25,000 வரை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையிலே இடம்பெற்றக்கூடிய முக்கியமான விஷயங்கள், 27ஆம் தேதி செப்டம்பர் மாதம் நாட்டிலே செய்திகளுக்கு பஞ்சமில்லாத இருக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாள் இருக்கிறது. பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்படக்கூடியதாக இருக்கிறது. அவை தொடர்பிலே நாங்கள் பார்வை செலுத்தலாம். இன்று காலையிலே புதிதாக வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதியினுடைய நடைமுறைக்கு வரும் வகைக்குள்ளே நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது ஆளுநர்களுக்கு. அதிலே வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அதனுடைய காணொலி தேவையாக இருந்தால் Ushanthan view என்ற யூடியூப் தளத்தில் நீங்கள் சென்று பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த முன்பாக பார்த்திருக்கக்கூடிய செய்திகளுடைய விரிவாக்கத்தை நாங்கள் இப்போது பார்க்கலாம். சிரேஷ்ட பிரதி காவல்துறை மாதிபர் பிரியந்த விஜயசூரிய பதில் காவல்துறை மாதிபராக நியமனம் பெற்றிருக்கிறார். ஏற்கனவே பதில் காவல்துறை மாதிபராக இருந்து காவல்துறை மாதிபராக பதவி உயர்வு பெற்றிருக்கக்கூடியவர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைய அவருடைய பதவி இல்லாமல் ஆக்கப்பட்டிருந்தது அல்லது இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதனுடைய அடிப்படையிலே தேர்தல் கூட அந்த வெற்றிடமாக இருக்கக்கூடிய பதவி நிலையிலே தான் இடம்பெற்றிருந்தது என்பது கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. தேசபந்து தென்னக்கோன் அந்த பதவியிலிருந்து கடமைகளை நிறைவேற்றுவதிலிருந்து நீதிமன்றத்தாலே இடைநிறுத்தப்பட்டதை தொடர்ந்து காவல்துறை மா அதிபர் பதவி வெற்றிடமாக இருந்தது. இந்த இடத்திலே தான் இப்போது அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். 27ஆம் தேதி இன்றைய நாளிலிருந்து நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை இராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் விமானப்படையினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கும் உத்தரவு அடங்கிய விசேட வர்த்தமானியும் ஜனாதிபதியினாலே சற்று முன்பதாக வெளியிடப்பட்டிருக்கிறது. மறுபக்கமாக இந்த காலி முகத்தில் இருக்கக்கூடிய வாகனங்கள் தொடர்பிலே அதிகமாக பேசப்படுகிறது. இந்த வாகனங்கள் தரிப்பதற்கு இடம் இருக்கிறது. ஆனால் அங்கே தரிப்பிடம் ஏற்படுத்தப்படாமல் காலி முகத்திலும் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய பகுதிகளிலும் அதே போல உலக வர்த்தக மையத்துக்கு முன்பான பகுதிகளிலும் சில வாகனங்கள் இப்படியாக கொண்டு வந்து படம் காட்டப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படக்கூடிய வேளையிலே தான் இந்த வாகனங்கள் எல்லாத்தையும் வித்து அதுல வரக்கூடிய காசை திரைசேரிக்கு செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி காட்டமான ஒரு கருத்து இன்றைய நாளில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர்களுக்கு இந்த பணத்தை வைத்துக்கொண்டு அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு முச்சக்கர வண்டி வாங்கி கொடுக்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் தயாஸ்ரீ ஜெயசேகர் என்ற நாளிலே சொல்லியிருக்கிறார். ஊடகவியலாளர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி தொடர்பில் தான் இந்த வாகனங்களை காட்டுவதன் மூலமாக அவர்கள் மகிழ்ச்சியை பெறுகிறார்கள் நினைக்கிறேன். 2015ஆம் ஆண்டு காலிமுகத்திலே கார் ஷோ ஒன்று நடத்தப்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இந்த வாகனங்களை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரம் பயன்படுத்தவில்லை, அதை தாண்டி இருக்கக்கூடிய அவருடைய பணியாட்களும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே அந்த விடயம் தொடர்பிலான ஒரு முற்றுப்புள்ளி இப்போதைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்பது கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்னுமே சில வாகனங்கள் ஒப்படைக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களாக இருந்திருக்கக்கூடியவர்களுக்கு விசேட அறிவுறுத்தல் ஒன்று மீள வழங்கப்பட்டிருக்கிறது. காலக்கெடு கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள், வீடுகள், பங்களாக்கள் உடனடியாக ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பொது நிர்வாக உள்நாட்டவர்கள் அமைச்சு எழுத்து மூலமாக அறிவித்திருக்கிறது. ஏறக்குறைய 15 முன்னாள் அமைச்சர்களுக்கு இந்த விடயம் பாரப்படுத்தப்பட்டிருக்கிறது. அரச குடியிருப்புகள் மற்றும் பங்களாக்களை ஒப்படைப்பது குறித்து விசாரணை நடத்தியிருப்பதாகவும் அமைச்சக வட்டாரங்கள் சொல்லியிருக்கிறது. முன்னாள் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், பல நிறுவனங்களுக்கு அரசாங்கம் வழங்கியிருக்கக்கூடிய கொழும்பில் இருக்கக்கூடிய வீடுகளான பங்களாக்களுடைய எண்ணிக்கை மொத்தமாக 50 தாண்டி இருக்கிறது. ஆகவே இந்த பொதுத் தேர்தல் நடைபெறும் திகதி வரை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து மாதிவெல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி இருந்தாலும் கூட ஏனைய பங்களாக்கள், ஏனைய வீடுகள் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது இறுக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த மாதிவெல பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளை பொது தேர்தல் அன்று அல்லது மறுநாள் திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என்பது இறுக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் அந்த உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய முத்திரை கட்டணம், அனைத்து கொடுப்பனவுகள், வசதிகள், சேவைகள் எல்லாமே ரத்து செய்யப்பட்டதாக இப்போதைக்கு பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் அமைச்சு தெளிவான சுற்றுநிரூபம் மூலம் வெளியிட்டிருக்கிறது. இப்படியாக தேர்தல் அறிவிக்கப்படக்கூடிய வழியிலே பலர் பேசுகிறார்கள். ஏற்கனவே போட்டியிட்டார்களுக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம், வயசு கூடினாக்களுக்கு வாக்களிக்க மாட்டோம், இப்படியான விஷயம் நேற்றைய காணொலி தொடர்பிலே விரிவாக யாழ் மாவட்டத்தினுடைய நிலவரம் சார்ந்து நாங்கள் பேசியிருந்தோம். ஏனைய மாவட்டங்கள் வருகிற நாட்களில் நாங்கள் பேசலாம். அப்படி இருக்கக்கூடிய வேளையில வந்து வயது முதிர்ந்திருக்கக்கூடியவர்கள் தாங்கள் இனி போட்டியிட மாட்டோம் என்று சொல்லி சிலர் முன்மாதிரியான அறிவிப்புகளை வெளியிடுகிறார்கள். ஏற்கனவே ஜனாதிபதியாக இருந்திருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க நேரடி அரசியலில் தான் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அரசியல்வாதிகளுடைய சொல் எப்படி மாறும் என்று சொல்லி யாருக்குமே தெரியாது. அது போன்ற ஒரு குரல் வடக்கிலிருந்தும் அவதானிக்கப்படுகிறது. முன்பாக வடக்கு மாகாண முதலமைச்சராக இருந்திருக்கக்கூடிய இப்போதைய நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு முன்பாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த CV Vigneswaran தான் இனி தேர்தலிலே போட்டியிட மாட்டேன், இளையவர்களுக்கான வாய்ப்பு வழங்கக்கூடிய வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அரசியல் சேவை தொடரும் என்று சொல்லியும் அந்த குறிப்பிலே அவர் வெளியிட்டிருக்கிறார். நமது கட்சி ஆரம்பிக்கப்பட்டதனுடைய நோக்கம் தமிழ் தேசியத்தை வந்து சிதைய விடாமல் பாதுகாத்து தமிழ் மக்களுடைய உரித்துகளை வென்றெடுப்பது. ஆகவே வந்து அரசியல் அனுபவங்கள் உள்ளவர்களையும் இளைஞர்களையும் ஒன்றிணைத்து தமிழ் மக்களுக்கான அரசியல் செயற்பாடுகளை ஆற்றி வருகிறோம். கடந்த தேர்தலில் நம்பி வாக்களித்த எல்லாருக்குமே நன்றி. இனி வந்து நான் ஒரு நேரடி அரசியலில் ஈடுபட மாட்டேன், நான் அரசியலில் இருப்பேன் என்பது போல அவருடைய அந்த அறிவுறுத்தல் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி இளையவர்கள் நிறுத்தப்படுகிற போது அவர்களுக்கு ஆதரவு தாருங்கள் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல இந்த நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலமாக அது நிறைவு பெற்றிருக்கிறது என்று கூட சொல்லலாம். இன்னும் ஒரு மாசம் வரையிலான காலம் அதுக்கு இருந்தாலும் கூட அதுக்கு முன்பாகவே ஜனாதிபதியினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட வகையில் அது கலைக்கப்பட்டிருந்தது. அந்த இடத்துல வந்து தரவரிசை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. 15 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குள்ள ஒரே ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இருக்கிறார். அவை பங்கு பெற்றிருக்கக்கூடிய கூட்டமா இருக்கட்டும், நாடாளுமன்றத்தில் ஆற்றக்கூடிய உரையா இருக்கட்டும், அவை செய்திருக்கக்கூடிய செயற்திட்டங்களாக இருக்கட்டும், இவை எல்லாத்தையும் வச்சு தான் இந்த தரவரிசை வெளியிடப்படுகிறது. ஒரு இணையதளம் தான் வருஷம் வருஷம் இந்த விடயங்களை வந்து ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றம் இடம்பெறுகிற போது இந்த தகவல் எல்லாம் வெளியிடுவினம். அந்த அடிப்படையில வந்து முதல் 15 பேருக்குள்ள ஒரே ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக யாழ் மாவட்டத்தை, யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 2020 இருந்து 24 வரையான நாடாளுமன்ற அமர்வுகளில் வந்து 52 தமிழ் பேசும் உறுப்பினர்கள் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுடைய பிரதிநிதிகளாக தேர்வு செய்யப்பட்டிருக்கார்கள். இவர்களில் வந்து சிறப்பாக செயற்பட்டவர்களுடைய பட்டியலில் வந்து இந்த 15 பேருக்குள்ள இவர் ஒருத்தர் தான் இருக்கிறார் என்பது முக்கியமான விஷயமா இருக்குது. 2010 இவரை பொறுத்தவரையில் வந்து 10,057 வாக்குகளை பெற்றிருந்தார். விருப்பு வாக்குகளை பெற்றவர் நாடாளுமன்றத்தில் தேர்வு செய்யப்பட்டிருந்தார். 2015 அவர் போட்டியிடங்களை வந்து 72,058 வாக்குகளை பெற்றிருந்தார். மீண்டும் வந்து அதுக்கு அடுத்த தேர்தலையும் வந்து 2020 நடந்திருக்கக்கூடிய தேர்தலையும் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இந்த அடிப்படையில் வந்து அந்த 15 பேருக்குள்ள ஒருவராக இவர் இருக்கிறார் என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அப்படி இருக்கைக்குள்ள வந்து முன்னாள் அமைச்சர்கள் அவர்களுடைய பாதுகாப்புகள் எல்லாமே நீக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அதிரடியான உத்தரவு ஒன்றை கொடுத்துக்கிறார். ஞாபகம் இருக்கலாம், அவர் தேர்தல் மேடையில் சொல்றக்கூடிய விஷயம், இந்த police உத்தியோகத்தர்கள் ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்படுறது வந்து அவை இந்த வாகனத்தினுடைய கதவுகளை திறக்கிறதுக்கோ, அவர்களுடைய மனைவிமாருக்கு குடை பிடிச்சு கொண்டு போறதுக்கோ, அவர்களுடைய பொருட்களை சுமக்கிறதுக்கோ அல்ல, இந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துறது. நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தினா இவைக்கெல்லாம் பாதுகாப்பு தனித்தனியாக கொடுக்க வேண்டிய தேவை வராது. அதனால வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா எல்லாற்ற பாதுகாப்பையும் நீக்க போறோம் என்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தவர். அந்த அடிப்படையில தான் இப்ப அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவனால வந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் சபாநாயகராக இருந்தாக்கள், அதே மாதிரி பிரதி சபாநாயகர், எதிர்க்கட்சி தலைவர், இவைக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு மீளப்படமாட்டாது. ஆனால் ராஜாங்க அமைச்சர், அமைச்சர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு எல்லாம் மீளெடுக்கப்படும். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இது செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி தான் அவையின் வீட்டு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. மாதிவெளியில வந்து அடுத்த தேர்தலுக்கு முந்தைய தினம் வரை அவை பயன்படுத்தலாம். ஏனைய முத்திரை கொடுப்பனவோ ஏனைய கொடுப்பனவோ ஒன்றுமே அவைக்கு இல்லை. அப்படியான ஒரு நிலைப்பாடு இப்போதைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது அரசியல்வாதிகளுக்கு வயிற்றுல புளிய கரைக்கும்னு சொன்னா மக்களை பொறுத்தவரை அவைக்கு பால்வாக்குற சில விஷயத்தையும் செய்தாகணும். அப்படியான சில அறிவுறுத்தல்களையும் வந்து இன்றைய நாளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அதனுடைய தலைவர் ஜனக ரட்நாயக்க பதவி நீக்கம் செய்யப்பட்டார். கடந்த தேர்தலில் கூட அவர் போட்டியிட்டு இருந்தார். ஆனால் அந்த அளவு தூரம் எதிர்பார்த்த மாதிரி அவர் வாக்குகளை பெறவில்லை. ஆனால் மக்களுக்காக நிறைய நல்ல விஷயங்களை இந்த சட்டுப்புட்டுன்னு சொல்லி மின்சார கட்டணத்தை கூட்டுறதோ பொருட்களோட விலையை கூட்டுறதுக்கோ வந்து கொஞ்சம் கடும் எதிர்ப்பு தெரிவித்து சரியான ஒரு அளவை வந்து அவர் பேணிக் கொண்டிருந்தார். இதனால வந்து பழிவாங்கப்படுகிற ஒரு விதத்துல கூட அவர் நீக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கைகளை வந்து இலங்கை மின்சார சபை வந்து மின்சார கட்டணங்களை குறைப்பது தொடர்பில் வந்து பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு வந்து சில தகவல்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. மின்சார சபையினுடைய தலைவர் இந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இந்த அறிக்கை வந்து பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய அங்கீகாரத்தின் பின்னர் நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி அவர் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே வந்து மின்சார கட்டணம் கூட குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. தேர்தலில் போட்டியிடக்க அவை சொல்லிருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒன்றொண்டா செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக இப்போ கிடைக்கும் என்றதை வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், இந்த உயர் பாதுகாப்பு வலயம் ஜனாதிபதியினுடைய மாளிகையோ மிக முக்கியமான இடங்களோ அரசு தலைவருடைய இல்லமோ இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் பாதுகாப்பு வலயங்களாக பெயரிடப்பட்டு உச்சகட்ட கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருக்கும். அது நாட்டு நலன் சார்ந்து, பாதுகாப்பு நலன் சார்ந்து, ஒரு கௌரவம் சார்ந்து கொடுக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கைகளை வந்து கொழும்பு கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஜனாதிபதி மாளிகை, அதுக்கு போற பாதைகள் சில முடக்கப்பட்டிருந்தது பாதுகாப்பு காரணங்களுடைய நிமித்தமாக. அந்த பாதையெல்லாம் திறந்து விடுங்கோ அப்படின்ற மாதிரி இப்போதைய ஜனாதிபதி சொல்லி இருக்கிறார். சார் பரோன் ஜெயதிலக மாவட்டம் மற்றும் ஜனாதிபதி மாவட்டம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீதிகள் வந்து உடனடியாக இன்று 27ஆம் தேதி அமுலாகிற வகையில வந்து திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியினுடைய உத்தரவுக்கு அமைவாக வந்து இந்த வீதி திறக்கப்பட்டிருப்பதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை அதிபர் நிகால் தல்துவ குறிப்பிட்டிருக்கிறார். இதன்படி இன்றையிலிருந்து பொதுமக்கள் இந்த வீதிகளை பயன்படுத்த முடியும் அப்படின்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா நாட்டின் மிக உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி அவற்றை மாளிகை இருக்கக்கூடிய பகுதியின் வீதியை திறந்து விடப்படுது. அதை விட உயர்வான பாதுகாப்பு வலயம் வேறு எங்க இருக்க போகுது? வடக்கில் நிறைய காணிகள் வந்து இந்த உயர் பாதுகாப்பு வலயம் அப்படின்ற போர்வையில வந்து பிடிச்சு வைக்கப்பட்டிருக்குது. கனபேற்ற காணிகள், நிலங்கள், அவைன்ற சொந்த இடங்கள் எல்லாமே வந்து கைப்பற்றப்பட்டிருக்குது. அவைக்கெல்லாம் எப்ப விடிவு கிடைக்கும்? நாட்டினுடைய ஜனாதிபதி தன்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய இடத்தையெல்லாம் திறந்து விடுறார் அல்லது அவற்றை பாதுகாப்பற்றிய யோசிக்காம திறந்து விடுறாருன்னு சொன்னா இந்த பகுதியை அல்லது இந்த மக்களுடைய காணிகள்ல என்ன அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி கேள்வி கேட்கல, அந்த காணியும் விடுவிக்கப்படணும்னு சொல்லி நிறைய பேர் தங்களுடைய தரப்புல இருந்து இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கணும். மெத்த பக்கமா விவசாயிகள் தான் ஸ்ரீலங்காவில் வந்து அதிகமாக இருக்கணும். அவைக்கும் ஓரளவுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு செய்தி தான் கிடைச்சிருக்கு. இதுவரை காலம் வந்து அவைக்கு உரமானியம், உரம் போட்டு தான் அந்த உரத்தை நிப்பாட்டினது மூலமாக தான் கோட்டாபாய ராஜபக்ஷ இந்த அரங்கத்திலிருந்து அகற்றப்பட்டார். அந்த உரத்துக்கான மானியம் பிறகு வழங்கப்பட்டது. அந்த தொகை வந்து 15,000 ரூபாய் இருந்துச்சு. அந்த 15,000 ரூபாய் காணாது இப்ப இருக்கக்கூடிய விவசாயிகள் பாவம். ஆகவே வந்து அது கொஞ்சம் கூட கொடுப்போம் அப்படின்ற மாதிரி 25,000 வரை இந்த உரமானியங்கள் உயர்த்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டு அது ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டிருந்தது. ஆகவே வந்து இந்த இப்போதைய ஜனாதிபதியினுடைய பணிப்புரைவுக்கு அமைவாக வந்து அது வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கு கூட அரசியல் சாயம் பூசப்படலாம். முதலே நாங்கள் இதுக்கெல்லாம் தயார் பண்ணி வச்சிருந்தாங்க, ஆனால் கொடுக்கல, இப்போ இவர் கொடுத்துக்கிறாருன்னு சொல்லி யார் கொடுக்குறாரோ அவர்கிட்ட பேர் தான் ஜனம் சொல்லும். அல்லது அது கொடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்றதில் வந்து மாற்று கருத்துக்களுக்கு இடம் கிடையாது. அப்படி இருக்கைகளை தான் இந்த விஷயம் நடந்திருக்கிறது. விவசாயிகளை பொறுத்தவரையில் இது ஒரு மகிழ்ச்சிகரமான விடயமாக இருக்கிறது. அப்படி இருக்கைகளை தான் மீன்பிடி அல்லது மீன் தொழில் அல்லது மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு வந்து அவைக்கும் எரிபொருள் மானியம் கிடைக்கப் போகுது வர்ற 1ஆம் தேதியிலிருந்து என்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. இந்த விசா நடைமுறைகள் சில தனியார் நிறுவனங்களை கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதனால வந்து ஊழல் நடந்துச்சு. அதனால வந்து குடிவரவு கட்டுப்பாட்டாளருக்கு வந்து தடை விதிக்கப்பட்டது. அவர் அதை ஏற்றுக்கொள்ளல, அதை மீறி செயற்பட்டார். அதனால வந்து இன்றைக்கு அவர் நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். இது நேற்றைய காணொலியில் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம். அந்த அடிப்படையில் வந்து நள்ளிரவு 12 மணியிலிருந்து நடைமுறைக்கு வரக்கூடிய வகையில் வந்து சில விசாவினுடைய நடைமுறைகள் மாற்றப்பட்டிருக்கிறது. ஒன் அரைவல் விசா, அதாவது வந்து அந்த இடத்துல இறங்கினது பிறகு பெறக்கூடிய அந்த விசா முறைமை வந்து அந்த வரிசை மிக குறைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
அது மாத்திரமல்ல, சில மாதங்களில் சுற்றுலா பயணிகள் இன்னும் அதிகமாக வரலாம். உள்ளுக்கு இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதன் மூலமாக தீர்க்கப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இப்படி சொல்லிக்கதான் நாட்டுக்கு இப்படி இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கதான் வெளியில இருக்கக்கூடிய ஆட்களாம் இந்த நாடு நல்லபடியில் நடக்குது, நல்ல முறையில் போகுது, இவை உதவலாம் அப்படின்ற சிந்தனை வரும். அது போன்ற ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பா ஜப்பான் ஸ்ரீலங்காவுக்கு தன்னுடைய ஆதரவு கரங்களை நீட்டுவதற்கு தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. முக்கிய பணி இப்போ வந்திருக்கக்கூடிய அரசாங்கத்தின் பணி வந்து அதில் பாதாளத்தில் இருக்கக்கூடிய நாட்டை வந்து மீட்டெடுக்கணும். மற்ற பக்கம் பொருளாதாரம் பெரிய பெரிய அளவில் சரிஞ்சு போயிருக்குது. இவ்வளவு வாகனத்தை கொண்டு வந்து நிறுத்தினதன் மூலம் இவ்வளவு ஊழல் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதை விட வந்து இன்னுமே கண்டுபிடிக்கப்பட வேண்டிய நிறைய விஷயம் இருக்கு. அப்படி இருக்கைகளை வந்து இந்த அரசாங்கத்தின் பிரதான பணியை இந்த ஊழலை நிப்பாட்டி செலவுகளை கட்டுப்படுத்தினாலே நாட்டை வந்து ஓரளவுக்கு சுமூகமாக கொண்டு போக முடியும் என்று சொல்லி பொருளாதார நிபுணர்கள் சொல்லிக்கல தான் அதை இந்த அரசாங்கம் செய்வோம் என்று சொல்லி வந்து இப்போ ஓரளவுக்கு செய்து கொண்டிருக்கணும். அப்படி இருக்கைகளை வந்து ஊழல் மற்றும் முறைகேடுகளை இல்லாதொழிக்கக்கூடிய இப்போதைய ஜனாதிபதியினுடைய வேலை திட்டத்துக்கு வந்து தங்களுடைய நாடு ஆதரவு தரும் என்று சொல்லி ஜப்பான் நாட்டினுடைய இலங்கைக்கான தூதுவர் ஷிடோகி வந்து சொல்லி இருக்கிறார். ஜனாதிபதியினுடைய செயலாளரை வந்து அவர் நேற்றைய தினம் நேரில் போய் சந்திச்சுக்கிறார். நாங்கள் உங்களுக்கு இந்த விஷயங்களில் வந்து ஆதரவு தருவோம் என்ற மாதிரி அவர் தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கார். நிறைய மாற்றங்கள் எதிரும் புதிருமாக நடக்கிறது. ஆனால் வந்து இந்த வாகன அனுமதி பத்திரம் அல்லது அது பெற்றிருக்கக்கூடிய அவர்களுடைய பட்டியல் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக பெறப்பட்டு பகிரப்பட்டது. மிக முக்கியமாக எல்லாரும் கேட்கிற விஷயம் தான். நேற்றைய காணொலியில் சொல்லியிருந்தேன், அதுக்கு முதலும் சொல்லியிருந்தேன், இப்பையும் சமூக வலைத்தளத்தில் நிறைய பேர் கேள்விதான், எப்ப அந்த மதுபான சாலை உரிமம் பெற்றிருக்கக்கூடிய அவர்களுடைய விவரங்களை வெளியிடுவீங்க, யார்கிட்ட பேர்ல எப்ப எப்படி பெறப்பட்டதுன்ற விஷயம் எல்லாம், யார் பெற்றுக்கொண்டார்கள் விடயம் எல்லாம் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்றது மக்கள் எதிர்பார்க்கினோம். அது எப்போ வெளியிடப்படுதோ அதை கொண்டதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாளை நாள் இடம்பெறக்கூடிய முக்கியமான செய்திகளையும் தொகுப்பாக கொண்டு வரதுக்கு காத்திருக்கிறோம். மேலதிகமான விரிவாக விவரமாக விஷயம் தேவை என்று சொன்னால் மற்ற தளத்திலையும் வந்து நடக்கக்கூடிய உடனுக்குடனான விஷயங்களை Ushanthan view என்ற தளத்திலையும் பதிவுடன் அங்கேயும் போய் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம்.